இந்த ஒரே ஒரு செயின் போதுங்க, நம்ம இனி வாழ்க்கையில் எதையுமே மறக்க மாட்டோம். எதையுமே இனி தொலைச்சிட்டு தேட வேண்டிய அவசியமே இருக்காது. வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முட்டை விஷயத்தில் நாம் இப்படியெல்லாம் ஏமாந்து போகிறோமா பாருங்களேன், எப்படியெல்லாம் ஏமாந்து போகிறோம்னு சொல்லி பாருங்கள்.
இப்போ நம்ம லைஃபுக்கு தேவையான நிறைய இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு டிப்ஸு, வெந்தயம் நிறையவே யூஸ் பண்ணணும். அதுலேயும் இந்த சம்மர் டைமில் ரொம்ப வெந்தயம் யூஸ் பண்ணணும், ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேர் வந்து வெந்தயம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரிசியெல்லாம் இட்லி தோசைக்கு அரிசியெல்லாம் ஊற வைப்போம்ல, அப்போவே அரிசி உளுந்து எல்லாம் சேர்த்து ஊற வைக்கும்போது ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அரைக்கும்போது ரொம்ப சூப்பராக அரைச்சி வந்துடும். நம்ம வெந்தயமும் டெய்லி சாப்பாட்டில் சேர்த்த மாதிரி ஆச்சு. இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும்போது அதே மாதிரி ஒரே ஒரு நம்ம குவான்டிட்டி எவ்வளவோ அவ்வளோ தகுந்தவாறு வெண்டைக்காய் சேர்த்து அரைச்சி பாருங்கள். இட்லி ரொம்ப சூப்பராக வரும். ரசம் ரெடி பண்ண போகிறீங்கன்னா ஒரு பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம், புதினா, இந்த மல்லிக்கீரை, நல்ல மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து பல்சு மோடில் மிக்சியில் ஒரு அடி நல்லா அடித்து எடுத்துட்டு, அளவு எல்லாம் நீங்கள் எவ்வளவு ரசம் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்தவாறு மாறும். அதை ஒரு பல்சு மோடில் அடித்து எடுத்துட்டு அப்புறமேல் தேவையான அளவு தக்காளியும் அதே மாதிரி தான். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி ரசம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தவாறு. நாட்டு தக்காளியாக எடுக்கும்போது இந்த ஒரு டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள். நாட்டு தக்காளி எடுக்கும்போது புளி சேர்க்க தேவையில்லை. புளி எவ்வளோ எவ்வளோ சாப்பாட்டில் குறைக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் ரசம் வச்சிங்கன்னா ரசம் ரொம்ப சூப்பராக வரும். மசாலா எல்லாம் இதிலே மிக்ஸ் ஆகிருக்கனால ரசப்பொடி கூட தேவையில்லை. நம்ம கோகோனட் ஆயில் வாங்கிட்டு ஆயிலை மட்டும் நம்ம எடுத்துட்டு அந்த கவரை எடுத்து தூக்கி வீசி போட்டுருவோம். அந்த கவரில் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நிறைய ஆயில் இருக்கும். அதை ரொம்ப சூப்பராக நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ஜன்னல் கதவுலலாம் கம்பி கொடுத்துருப்போம். அந்த கம்பியில் தொடச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக புதுசாக கம்பி மாதிரி ஆயிரும். அதில் இருக்க அழுக்கு தூசி எல்லாமே வந்துடும். கம்பியில் மட்டும் இல்லை, அந்த மர பலகை மாதிரி இருக்குல்ல, மர அந்த ஃப்ரேம், அதில் கூட எடுத்திங்கன்னா அந்த ஃபர்னிச்சர் புதுசாக பர்னிஷ் போட்ட மாதிரி பளபளன்னு இருக்கும். இப்போ நம்மள நிறைய பேர் வந்து நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடணும், நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி வாங்குவோம். அது வந்து நாட்டுக்கோழி முட்டைன்னு சொன்னாலே வந்து நம்ம புல் தரையில் மேயிற மாதிரி இருக்கணும். கூட்டுக்குள்ளே அடைச்சி போட்டு வளர்க்குறாங்கல்ல, அவங்ககிட்ட முட்டை வாங்கி யூஸ் பண்ணுறத விட நீங்கள் கடையில் விற்கிற பாய்லர் கோழி முட்டையை வாங்கி யூஸ் பண்ணலாம். தேவையில்லாமல் நாட்டுக்கோழி முட்டைக்கு அதிகமாக காசு கொடுக்க தேவையில்லை. நாட்டுக்கோழி முட்டை வாங்கினா அது வந்து அந்த புல் குப்பைமேடு இதெல்லாம் மேயிற கோழி வளர்க்குறாங்களா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த முட்டையை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் அதுக்கு தேவையில்லாமல் 12 ரூபா கொடுக்கறத விட நீங்கள் 6 ரூபா கொடுத்து கடையில் வாங்குகிற முட்டையை யூஸ் பண்ணலாம்.
இப்போ ரசம் எல்லாம் வைக்கும்போது லாஸ்ட்டில் அந்த நுரக்கட்டி வரும்போது ஒரு ஸ்பூன் தேவையில்லை, ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து இறக்குனீங்கன்னா, அப்புறம் நெய் சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரசம் ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸில் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னு இருந்தாலும் நிறைய பேர் காலப்போக்கில் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மறந்துருப்பீங்க. அது அவங்களுக்காக தான் ரிமைண்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம சாவியெல்லாம், வீட்டு சாவியெல்லாம் ரொம்பவுமே சின்னதாக தான் வருது. நம்ம அடிக்கடி தொலைச்சிக்கிட்டு தேடிக்கிட்டு இருப்போம். இதனால் நமக்கு டென்ஷன், டிப்ரெஷன்லாம் அதிகமாகுது. இது மாதிரி எனக்கு நிறைய தடவை நடந்திருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ கீ செயின்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதே கிடையாது. தேவையில்லாமல் எதுக்கு அதை யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி வெறும் சாவியை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. கீ செயின் வாங்கி மாட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக தொலைஞ்சு போக வாய்ப்பே கிடையாது. பாருங்கள், இப்போ சாவி மட்டும் ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கீ செயினோட இருக்கும்போது அது கண்டிப்பாக தொலைஞ்சு போக வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வண்டி சாவிக்கும் யூஸ் பண்ணுங்கள். Thank you.